பிரெக்னண்டா இருக்கிறவங்களுக்கு ஆரா சொன்னீங்க.
சார் வணக்கம் சார், சசிகுமார் பேசுறேன் சார்.
மேடம் அதுக்கு சுத்தி போடாம இருந்தீங்கன்னா நல்லது மேடம். சுத்தி போடாம இருந்தீங்கன்னா நல்லது.
போட்டாச்சு.
அவங்க பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சுத்தம் இப்ப நிறைய பக்கம் திருஷ்டி எல்லாம் சுத்தி போடுறாங்க. சுத்தி போடாம இருந்தீங்கன்னா நல்லது. அதுக்காக தான் அது வேணாம், அது அதுக்காக
சார் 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 பூஜை அறையில வந்து என்னென்ன படத்தை வச்சு கும்பிடணும், என்னென்ன ப- ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல போய் சிலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சு கும்பிடுறாங்க.
சார்.
அதனாலதான்.
சார் அதெல்லாம் வைக்க கூடாது சார். அந்த மாதிரி எல்லாம் வைக்க கூடாது சார். அதெல்லாம் அது தனியா இருக்கு சார். அது பூஜை ரூம் வந்து எப்படி வைக்கலாம், என்ன ஏது, எந்த தெய்வத்தை வழி, அது தனி சப்ஜெக்ட் இருக்கு சார். அதெல்லாம் ஒரு ஒன் டே கிளாஸ் மாதிரி வரும் சார். பிளான் வச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
சும்மா வாங்கி ஒரு ஒரு சாமி சிலைகள் வாங்கி, ஒரு சாமி சிலைகள் எதுக்காக வாங்கினேன்னு தெரியாம ஒரு வீட்டுகள் இருக்கு.
ஏன்னா ஒவ்வொரு.
சாமி சிலைகள் பார்த்தா எல்லா ரூம்லயுமே சாமி சிலைகளா இருக்கு. அதுவே ஒரு தோசை கொடுக்கும். ஒரு வீட்டுக்கு போறேன், அங்க போய் பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, இப்போ கிச்சன் ரூம்லயும் வந்து ஒரு காலண்டர்ல சாமி படம் இருக்கு, அங்க ரெண்டு மூணு தெய்வங்கள் இருக்கு. இதுக்கப்புறம் எல்லா ரூம்லயுமே சாமி படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அது பிரச்சனை தான். அது அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நிம்மதியா இருக்கும், நிம்மதியா இருக்க விடாது.